Hi friends, welcome to crazy Thamizhachi. நம்ம crazy tamilachi சேனலில் ஷாப்பிங் செக்மெண்ட்டில் இந்த வீடியோவில் சூப்பரான செம்மையான கலெக்ஷன்ஸ், நீங்கள் ரொம்ப நல்லா கேட்டுட்டு இருந்த கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து nighty and night dress viewers தான் பார்க்க போகிறோம். 60 ரூபாலேருந்து branded nighty collection எல்லாமே வந்து இந்த வீடியோவில் காமிக்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். சூரத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மேனுஃபேக்சரிங் யூனிட்டான அஜ்மீரா ஃபேஷன்ஸில் இருந்தால் இந்த வீடியோ கலெக்ஷன் உங்களுக்காக வந்துட்டே இருக்குது. ஆல்ரெடி அஜ்மீரா ஃபேஷன்ஸோட நிறைய வீடியோ நம்ம போட்டிருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதோட லிங்க் எல்லாமே இருக்குது. பார்க்காதவங்க போயிட்டு பாருங்கள். சாரீஸ் அண்ட் லெஹங்கா எல்லாமே வந்து ஆல்ரெடி நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். அது எல்லாத்தையும் நீங்கள் பாருங்கள், அப்போ தான் ஒரு ஐடியா கிடைக்கும். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க. crazy tamilachi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இன்னொரு விஷயம் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நெகட்டிவ் காமெண்ட்ஸ் நிறைய வருது. ஸோ வந்து நான் இங்கே வாங்கினேன், அப்படி இருந்துச்சு இப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நெகட்டிவ் காமெண்ட்ஸ் கொடுக்கறது தாராளமாக வியூவர்ஸோட எண்ணங்களை நீங்கள் வந்து பிரதிபலிக்கிறீங்க, பிரச்சனையே கிடையாது. பட் ஒரு சிலர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கமெண்ட் பண்ணும் போதே நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள், இங்கே நல்லா இருக்காது, நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட காண்டாக்ட் நம்பர்ஸ்லாம் கொடுக்குறீங்க. ஸோ வியூவர்ஸ், நம்மளோட சேனலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய வியூவர்ஸ் கீழே கமெண்ட்டை போய் பார்த்துட்டு நீங்கள் அந்த ஒரு பர்சனை காண்டாக்ட் பண்ணி அதனால உங்களுக்கு ஏதாவது லாஸ் ஆச்சு இல்லை ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சு அப்படின்னா crazy tamilachi சேனல் அதுக்கு பொறுப்பேற்றுக்காது. அதை நான் திரும்பவும் சொல்லிடுறேன். ஸோ தாராளமாக நீங்கள் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸை ஆராயலாம், அதோட உண்மைத்தன்மையை நீங்கள் வந்து ஆராயலாம், என்ன எப்படி ஏதுன்னு சொல்லிட்டு நீங்கள் தெளிவாக வந்து நிறைய இடங்களில் விசாரிக்கலாம். பட் ஆனால் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணியிருக்கவங்களோட நம்பரில் போயிட்டு நீங்கள் பேசிவிட்டு அது மூலமாக நீங்கள் ஏதாவது கான்டாக்ட் கிடச்சி அங்கே போய் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணி அதில் ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம சேனல் பொறுப்பு இருக்காது அப்படின்றத நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ கலெக்ஷனை பார்த்து முடித்த பிறகு உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி, இதோட கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஆமாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, ஃபேப்ரிக் வந்து எப்பவுமே நல்ல குவாலிட்டியில தான் இருக்கும் நம்மக்கிட்ட. அதே மாதிரி கலர் போயிடும் அப்படின்ற பயமும் உங்களுக்கு வேணாம். சுருங்கிருன்ற பயமும் வேணாம். அதாவது ரொம்ப சின்னதாயிடுமோ அப்படின்ற பயம் வேணாம். நாங்கள் டெஸ்ட் பண்ணி தான் வந்து ஷாப்பில் கொண்டு வந்து வச்சுருப்போம். அதுக்கப்புறம் தான் கஸ்டமருக்கே கொடுப்போம். ஏதாவது உங்களுக்கு ப்ராப்ளம் அப்படின்னா நாங்கள் காசு கூட திருப்பி கொடுத்துருவோம். அந்தளவுக்கு குவாலிட்டியான பிஸ்னஸ் தான் பண்ணுறோம். நம்மளோட இது உலகத்தில் மட்டும் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 30 கண்ட்ரிக்கு மேலே நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
சார், அதாவது இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் அவைலபிள் சைஸஸ்லாம் என்ன மாதிரி கிடைக்கும்?
இதை
ஸ்மால், மீடியம், லார்ஜ்.
லார்ஜ் இருக்குது, XXL, XXL, 4XL எல்லா சைஸ்லையும் இருக்குது.
ஓகேங்க. okay. ஓ, super sir, super.
Retailer பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 100% மார்ஜின் வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம வந்து எப்போவுமே கஸ்டமர் வாங்கி விற்கணும் அப்படின்றதுக்காக தான் பண்ணுறோம். ஸோ பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த இது எப்போவுமே.
ஹாய் வியூவர்ஸ், இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரத்தில் அஜ்மீரா ஃபேஷனில் அஜய் சார் கூட இருக்கேன். இவர் கூட நம்ம எப்படி பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்றது வந்து நிறைய விஷயம் சொல்ல போகிறாரு, எப்படி பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்ல போகிறாரு. இன்றைக்கி இப்போ வந்து அவர் எதை பற்றி பேச போகிறாருன்னா நைட்டிஸை பற்றி பேச போகிறாரு.
ஆமாம் சார், கண்டிப்பாக.
நைட்டிஸில் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு இல்லைங்களா?
ஆமாம், கண்டிப்பாக.
ஓகே சார், நைட்டிஸ் வந்து நிறைய பேர் லைக்கும் பண்ணுறாங்க இல்லைங்களா?
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக. அதாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா நைட்டியில் வந்து நம்மக்கிட்ட இருக்குது.
ஆ, Okay sir.
So நைட்டியில் கஸ்டமர் என்ன மாதிரி வேணும்னு கேட்கலாம், அந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸும் இருக்குது.
Okay okay sir. Okay sir.
அதிகமாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா லேடிஸ் கஸ்டமர் தான் நிறைய பேர் இருக்காங்க. ஹவுஸ் ஒய்ஃப் இருக்காங்க, சிஸ்டர்ஸ் அவங்களாம் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அந்த மாதிரி இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நைட்டிஸ் வந்து ரொம்ப fast moving, one of the fast moving அப்படின்னே சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து நைட்டிஸ் லைக் பண்ணி வாங்குறவங்க.
Okay sir. அதாவது
ஆமாம்மா, கண்டிப்பாக கண்டிப்பாக. பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நைட்டிஸ் வந்து நம்மக்கிட்ட ஏகப்பட்ட கஸ்டமர்ஸ் வாங்குறதுக்கு இருக்காங்க. பிஸ்னஸ் வேறு லெவலில் போயிட்டுருக்கு. அதுவும் சவுத் சைடில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணுறது நைட்டி வாங்கி தான் வந்து விற்கிறாங்க. அதை ஷாப்பில் கொண்டு போய் கொடுக்குறாங்க. ஆமாம் ஆமாம்
கூட பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நிறையா பேர், ஏகப்பட்ட பேர் நைட்டிஸ் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்,
அதுவும் இல்லாமல் பிஸ்னஸும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
டெஃபினட்டாக. ஆமாங்க, ஆமாம்.
அவங்களுக்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா? அப்புறம் வெரைட்டி வைஸில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா என்னென்ன மாதிரி வெரைட்டிஸ்லாம் நீங்கள் வச்சுருக்கீங்க?
ம்
அதே மாதிரி துவைச்சா கலர் போகுமா, அந்த மாதிரிலாம்?
நைட்டியோட ஸ்டார்டிங் ரேஸ்லாம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எப்போவுமே 150லேருந்து 500 வரைக்கும் அப்படி இருக்குது.
ஓகே சார்.
2 பீஸ் நைட்டிஸ் இருக்குது. நைட் ட்ரெஸ் வேணாலும் இருக்குது, கிட்ஸுக்கும் இருக்குது, காட்டனில் இருக்குது, எந்த மாதிரி வேணாலும் இருக்குது.
ஆமாம் சார்.
ஆமாம், எல்லா இதுலேயும் இருக்குது.
ப்ரைஸ் வைஸில் ஓகேங்க. ஓகே
ஸோ ரேட்டும் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா
சார். இப்போ வந்து ப்ரைஸு மட்டும் இல்லாமல் நீங்கள் அதையும் கரெக்டாக சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. பாருங்கள், இது நான் காமிக்கிறேன் பாருங்கள்.
இப்போ வந்து சைஸ்.
எல்லாமே உங்களுக்கு வந்து டவுட்டே கிடையாது. எல்லா சைஸஸ்லேயும் இருக்குது. அதே மாதிரியே மெட்டீரியலு உங்களுக்கு கலர் போயிடும் அப்படின்ற ஒரு பயமும் வேண்டாம்.
Okay sir.
இல்லை சுருங்கிருமோ வாங்கி துவைச்சதுக்கப்புறம் அப்படின்ற பயமும் உங்களுக்கு வேணாம். எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்க போகிறதில்ல. அப்படி ஏதாவது இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக பொருளை கொடுத்துட்டு காசை திருப்பி வாங்கிட்டு போயிடலாம்.
Okay sir. Okay sir. Okay okay
எந்த ஒரு இதுவும் வராதுங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக எதுவுமே இருக்காது.
okay sir. அதாவது இப்போ அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா
ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா அது என்னோட இதில் தான் வந்து இதாகும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சார் சைஸை பற்றி நீங்கள் சொன்னீங்க.
ஆமாம், எல்லா சைஸஸுமே உங்களுக்கு இருக்குது.
சைஸில் வந்து பெரிய பெரிய சைஸ்லாம் இருக்குங்களா?
பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா medium, free size, small, double X எல்லா சைஸுமே உங்களுக்கு கிடைக்கிது.
okay
அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மெட்டீரியலையும் உங்களுக்கு கிடைக்கும்.
சார். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ப்ரைஸ் பற்றி சொன்னீங்க, சைஸை பற்றி சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுக்கு மேலேயும் இருக்குது. ப்ரைஸில் வந்து எந்த ப்ரைஸில் வேணால் இருக்குது. கலர்ஸும் பார்த்துக்கிட்டிங்கன்னா லைட் கலர், டார்க் கலரில் டிசைன் போட்டது எல்லாமே உங்களுக்கு இருக்குது.
கிட்ஸுக்கு இருக்குது இல்லைங்களா சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக மேட்சிங்கில் இருக்கிற மாதிரி இருக்குது.
எல்லாத்துக்கும் மேட்சிங்கில்.
ஸோ கிளைண்ட்டுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நம்ம இது பாருங்கள். இது வந்து லைட் கலர்ஸில் டார்க்காக இருக்கிற மாதிரி எல்லோ
Super sir, wonderful சார். இது சாஃப்டான மாப்பிள்ள உங்களை ஒரு நிமிஷம் ஸ்டாப் பண்ணுங்கள்
பாருங்கள். பயங்கர சாஃப்டாக இருக்கும். ஆமாம், நீங்கள் வந்து அதில் டவுட்டே வேணாம். நல்லா சாஃப்டாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. சம்மர் டைம்லேயோ வின்டர் டைமில் எந்த ஒரு ஸ்கின் ப்ராப்ளமும் வராது.
சார். சைஸஸ் உங்களுக்கு இருக்கு இல்லைங்களா சார்?
சைஸஸ் வந்து எல்லா சைஸஸும் உங்களுக்கு அவைலபிள்.
எல்லா 4 சைஸஸ் எப்போவுமே இருக்கு இல்லைங்களா?
கண்டிப்பாக.
அந்த 4 சைஸஸ் உங்களுக்கு வரும்.
அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம யூஎஸில் வந்து நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க நம்ம ஷாப்புக்காகவே.
Okay sir.
ஆமாம், 30 Country கிட்ட நான் வந்து பண்ணிட்டுருக்கேன்.
Okay sir. 30 கண்ட்ரிங்களா சார்?
ஆமாம், யூஎஸில் வந்து ஏகப்பட்ட பேர் வாங்குறாங்க.
Okay sir. Okay sir.
ஆமாம் ஆமாம், டெஃபினட்டாக டெஃபினட்டாக.
Okay sir. So அந்த இடத்துல எல்லாம் நிறைய பேர் வாங்குறாங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், நல்ல பிஸ்னஸ் அங்கே போயிட்டுருக்குங்க.
நல்ல பிஸ்னஸும் போயிட்டுருக்கு.
நல்ல நிறைய பேர் கஸ்டமர்ஸ் வந்து நைட்டிஸ்லாம் அங்கே வாங்குறாங்க. யூஎஸில் மட்டுமே நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க.
சார் இப்போ ப்ரைஸ் வைஸில் பார்த்தீங்கன்னா 900 ருபீஸு 1000.
அது அது வந்து அதாங்க, அது பிஸ்னஸ் பண்ணுறதுனால நாங்கள் ப்ரைஸ் எப்பவுமே வந்து ஃபிக்ஸ்டாக ஒன்று சொல்கிறது கிடையாது.
ஓகே ஓகேங்க சார்.
பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து அவங்க வந்து பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். பாருங்கள், இந்த இதுவும் பாருங்கள், நல்லா சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் என்ன மாதிரி நைட் ட்ரெஸ் வேணுமோ அது எல்லாமே இருக்குது. டிசைன்ஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
Super sir. Sir அதாவது நம்ம வியூவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு டவுட்டே வந்து இந்த ப்ரைஸு சைஸு இதெல்லாம் தான் இருக்கும்.
நீங்கள் எங்கேருந்து ஆர்டர் பண்ணாலும் சரிங்க.
அப்புறம் எங்கே ஆர்டர் வந்து பண்ணோம் அப்படின்னா ஆர்டர் பற்றி சொல்லுங்கள் sir.
கண்டிப்பாக. அதாவது நீங்கள் எங்கேருந்து ஆர்டர் பண்ணாலும் சரி, வீட்டில் உட்காந்துட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா போதும், உங்களுக்கு வரப்போகுது. அதாவது டிரான்ஸ்போர்ட்டில் தான் நாங்கள் அனுப்பிச்சுட்றோம் அப்படின்னா, ஒருவேளை ட்ரக்கு ஆக்சிடென்ட் ஆகுது, இல்லை வந்து மிஸ் ஆகுது, ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே எங்களோட இதுதான். இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கிறதுனால எந்த ஒரு ப்ராப்ளமும் வரப்போகிறதில்ல. அப்படி வந்தாலும் இல்லை, கண்டிப்பாக அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வரப்போகிறதில்ல.
Okay sir. Okay
நீங்கள் நம்புவீங்களான்னு தெரில, இந்த மாதிரி இவ்வளோ சரக்கை நாங்கள் அனுப்புகிறோம் அப்படின்னா ஏதாவது நடுவில் வந்துருச்சா இல்லையா அப்படின்றத உடனே நாங்கள் கஸ்டமருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுருவோம். ஒருவேளை வரல அப்படின்னு ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா நாங்கள் உடனே பைசாவை ரிட்டர்ன் பண்ணிவிடுவோம், அதாவது காசை திருப்பி கொடுத்துருவோம். இல்லை அப்படின்னா இன்சூரன்ஸ் இருக்கிறதுனால ஆமாம் கண்டிப்பாக எந்த ஒரு பிரச்சனையும் வராது, கண்டிப்பாக கிடையாது.
okay sir. அப்போ காசையும் திருப்பி ஓகேங்க சார். பிரச்சனையே வராதுன்றீங்க.
இல்லை இல்லை, அவங்க வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து கொடுப்போம்.
ஓகே சார்.
அப்படி ஏதாவது ப்ராப்ளம்னா பைசா வந்து நாங்கள் ரீஃபண்ட் பண்ணிவிடுவோம்.
ஓகே ஓகேங்க சார். ஓகே சார்.
எங்களுக்கு கஸ்டமர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
அவங்களோட ப்ராப்ளம் வந்து எங்களோட ப்ராப்ளமாக நாங்கள் எடுத்து பார்ப்போம். எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் அந்த கேரண்டி கொடுப்பாங்களான்னு தெரியாது. பட் நம்மளோட பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்போவுமே கேரண்டி இருக்குது.
Okay sir.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்க தான் எங்களுக்கு எல்லாமே. கஸ்டமர் வந்து எப்பவும் ஆமாம், அது நம்ம பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட மோட்டிவே வந்து எல்லாரும் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்றது தான்.
Okay sir.
பாருங்கள், இந்த நைட்டி பாருங்கள். ஆமாம், இந்த டிசைன்ஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு பாருங்கள்.
சூப்பராக இருக்குது சார். இந்த இது நல்லா இருக்குது. இது பார்க்குறதுக்கே நல்லாவே இருக்குது. இந்த ஃபேப்ரிக்லாம் பற்றி சொல்லுங்கள் சார்.
நல்ல நல்ல ஃபேப்ரிக் தான், காட்டனில் இருக்கும் உங்களுக்கு.
எப்படி இந்த மாதிரி ஃபேப்ரிக்? ஓகே
காட்டன்லேயே இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதுவும் நம்ம தமிழ்நாட்டில எல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா வெயில் ஜாஸ்தியாக இருக்கனால காட்டன் வந்து எல்லோரும் யூஸ் பண்ணுவாங்க.
சார். அப்போ எந்த சீசனில் வேணால் போட்டுக்கலாம் இல்லைங்களா சார்? ஆமாம் ஆமாம். நல்ல நல்ல டிசைன்ஸ் கூட இருக்குது சார்.
கண்டிப்பாங்க.
இந்த டிசைன்ஸ்லாம் நல்லா இருக்குது ரொம்ப. பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் இருக்குது, லார்ஜ் சைஸ் இருக்குது, XXL இருக்குது sir.
லார்ஜ், XXL, 4XL எந்த பிரச்சனையும் கிடையாது.
Oh okay okay sir.
எல்லா சைஸ்லேயுமே உங்களுக்கு அவைலபிள். இங்கே பாருங்கள், இந்த பக்கம் பாக்கெட்லாம் கொடுத்துருக்காங்க.
Super sir, super. ஆமாம் நல்லா இருக்குங்க, அருமையாக இருக்குது இந்த.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே நெக் டிசைன் கூட கொடுத்துருக்காங்க மேலே.
Okay okay sir.
so
அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கலர்ஸ் நீங்கள் சொன்னீங்க, இந்த பேக்கிங்கில் வர்ற மாதிரி எப்படி பேக்கிங்லாம் இருக்கும் அப்படின்றது கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ஆமாம், கண்டிப்பாக,
அதே மாதிரி பாருங்கள், இந்த லைட் கலர்லாம் வச்சுருக்கீங்க. இப்போது நிறைய காசை பற்றி அதெல்லாம் சொல்லிகிட்டே இருந்தீங்க.
டெஃபினட்டாக. ஆமாம் ஆமாம்.
அது எல்லா வெரைட்டிஸும் இருக்கு இல்லைங்களா?
அதாவது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த மாதிரி வேணும் அப்படின்றது, அதாவது கொஞ்சம் நிறையா குவான்டிட்டி வாங்கினாங்க அப்படின்னா தான் எங்களுக்கு அனுப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
Okay sir.
ஸோ அதை கொரியரே அனுப்புகிறோம் அப்படின்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி குவான்டிட்டி இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்றது தான். ஸோ கொஞ்சம் அமௌண்ட்டு, அதாவது 10,000க்கு 20,000க்கு வாங்குறாங்க அப்படின்னாலும் வந்து எவ்வளோ காசு வாங்குறாங்க அப்படின்றது தான் முக்கியம். ஸோ அதனால எவ்வளோ குவான்டிட்டி எவ்வளோ வாங்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும்.
Okay sir.
எங்களுக்கும் அது கொஞ்சம் பெனிஃபிட்டாகவும் இருக்கும், இது இருக்கும்.
So இப்போ வந்து நம்ம நிறைய பேர் வாங்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லைங்களா அனுப்புறதுக்குலாம்?
இங்கே பாருங்கள்.
நீங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட் அனுப்புறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம், கண்டிப்பாக.
Okay sir. Sir இது வந்து ஃப்ரண்ட் மாடலு.
பாருங்கள், இந்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பைப் டிசைன் அப்படின்னு சொல்லுவாங்க.
இது என்ன மாடல்? இது எப்படி சொல்லுவீங்க இந்த டிசைன் சார்?
அது கூடவே பார்த்திங்கன்னா இல்லை இல்லை இல்லை, கண்டிப்பாக உங்களுக்கு சுருங்குறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
ஓகே சார். இது சுருங்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைங்களா? Okay sir. Okay okay
கலரும் உங்களுக்கு போகவே போகாது. அந்த மாதிரி ஒரு பயமே வேணாம். ஆமாம், இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு டார்க் கலரில் இந்த பாருங்களேன், இந்த பிக்சரில் இருக்குது பாருங்கள், அதே மாதிரியே இருக்கும்.
சார். அப்புறம் வந்து இந்த பேக்கிங்கை பற்றி நீங்கள் கொஞ்சம் பேக்கிங் அந்த கேட்லாக்லாம் பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். ஆமாம் சார்.
உங்களுக்கு பேக்கிங் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு பேக் பண்ணி கொடுப்பாங்க.
Okay sir.
இது பார்த்துக்கிட்டிங்கன்னா வாவ், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன்.
பிரம்மாண்டமாக இருக்குது சார். நல்லா இருக்குது.
நைட்டி மாதிரி இல்லை, ஒரு சுடிதார் மாதிரி இருக்குது பாருங்கள்.
ஆமாம் சார். ஆமாம், நல்லா இருக்குது சார். இந்த பிரிண்ட்டு.
பிரிண்ட், ஆமாம், குட்டி குட்டி பிரிண்ட்ஸ் எல்லாம் நம்ம வந்து பண்ணி கொடுப்போம்.
ஆமாங்க
இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நைட்டிஸில் வந்து அடியில் வந்து சின்ன சின்ன இது கொடுத்துருக்கறதுனால உங்களுக்கு ஸ்கின்னுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் வரப்போகிறது கிடையாது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டிசைன்
சார். இந்த நைட்டி கூட கேட்லாக்லாம் வச்சுருக்கீங்களா சார்?
நைட்டிக்கும் கேட்லாக்ஸ்லாம் போட்டிருக்கோம். அவங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம்.
Okay sir.
4 colours.
Wow. So இந்த கேட்லாகில் இருக்கிற மாதிரி இருக்கும்.
அங்கே பாருங்கள், எல்லாமே இது வந்து 10 பீசஸ் உங்களுக்கு உள்ளே இருக்கும்.
ஓ, 10 பீஸுங்களா?
அப்படியே different different கலர்ஸில் உங்களுக்கு இருக்கும்.
Okay sir. Okay okay.
நீங்கள் இதை அப்படியே ஒரு பேக்காகவும் வாங்கிக்கலாம்.
நல்லா இருக்குது சார். பார்க்குறதுக்கே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது இதெல்லாம்.
பாருங்கள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அது கேட்லாகில் எப்படி இருக்கோ அதே மாதிரி உங்களுக்கு இருக்கும் பாருங்கள்.
ஓகேங்க சார். ஓகேங்க சார். ஓகே.
ஸோ இது 10 பீஸ் வரும் உங்களுக்கு மொத்தமாக.
ஸோ நல்ல ப்ராஃபிட் வரும் இல்லைங்களா? சேல்ஸ் பண்ணுறோம், பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா நல்ல ஒரு மார்ஜின் கிடைக்கும். நல்ல இப்போ வெளியெலாம் போய் வாங்குகிறோம் பெரிய பெரிய ஷோரூம்லாம் எப்படி சார் இருக்கும்? அதெல்லாம் எவ்வளோ விற்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எவ்வளோ சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க? எவ்வளோ மார்ஜின் வச்சு அவங்களாம் விற்கிறாங்க?
அப்படி சொல்ல முடியாது. அதாவது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இல்லை, ரீட்டைலர் வந்து பார்த்திங்கன்னா 100% மார்ஜின் வச்சு அவங்க விற்பாங்க.
ஓகே. ஆமாம் சார். கரெக்டு கரெக்ட் கரெக்ட்.
பெரிய பெரிய ஷோரூம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பண்ணுவாங்க.
ஆமாங்க. ஆ
பட்டு நம்ம வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பிஸ்னஸ் பண்ணுறதுக்காகவே கொடுக்குறதுனால ஆமாம். இந்த இதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நைட்டிஸில் உங்களுக்கு கேட்லாகோட வருது. இந்த பிக்சரில் இருக்க மாதிரி இருக்கும்.
ஓகேங்க சார். வாவ்
நைட் ட்ரெஸ்ஸு, இந்த டிஷர்ட் பாருங்கள், நல்ல டிமாண்ட் இருக்குங்க. ஆமாம்,
சார். கம்ஃபர்டபுளாக இருக்கு இல்லைங்களா? இது வந்து எல்லாம் சாஃப்டாக.
பாருங்க, இது ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ கேர்ள்ஸ்லாம் வந்து இந்த காலேஜ் கேர்ள்ஸ்லாம் கீழே வந்து ஒரு பாட்டம் வரும், மேலே ஒரு டாப்பு.
ஓகே.
ஆமாம், சைஸஸும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது பாருங்கள்.
ஸோ சைஸஸ் இதுலேயும் எல்லாம் வேணுங்கிற சைஸ் இருக்கு இல்லைங்களா sir?
மீடியமு, Small, large, XL வரைக்கும் உங்களுக்கு இருக்குது.
Okay okay. Wow wow. Okay sir. Sir அதே மாதிரி உங்களுக்கு வந்து நைட்டிஸும் வச்சுருக்கீங்க, பேண்ட்டும்.
இங்கே பாருங்கள், இது வந்து Large size. So அந்த மாதிரி எல்லா லார்ஜ் சைஸும் தனியாக இருக்கும், ஸ்மால் சைஸ் தனியாக இருக்கும்.
okay. லார்ஜ் சைஸ்லேயும். ஓகேங்க சார். ஓகே
ஸோ அந்த மாதிரி நாங்கள் வந்து பேக் பண்ணி கொடுத்துருவோம். வேறு வேறு டிசைன்ஸில் இருக்குது, வெரைட்டிஸும் உங்களுக்கு இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு.
ஓகே சார். நல்லா கேட்லாகில் இருக்க மாதிரி இருக்கும் இல்லைங்களா சார்? இந்த சார் இது எல்லாமே உங்களுக்கு வந்து சூப்பராக கேட்லாகில் இருக்க மாதிரி உங்களுக்கு இருக்கும்.
கண்டிப்பாக எல்லா வெரைட்டிஸும்
வெரைட்டிஸும் நீங்கள் நிறைய வச்சுருக்கீங்களா சார்? வெரைட்டிஸ் மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ஏகப்பட்ட டிசைன்ஸ் வச்சுருக்கீங்க, கலெக்ஷன்ஸ் இருக்குது, கிட்ஸ்லேருந்து எல்லாத்துக்குமே இருக்கிற மாதிரி வச்சுருக்கீங்க.
கண்டிப்பாக நீங்கள் ஆன்லைனில் பார்த்து எப்படி இருக்குது, அதை எவ்வளோ ப்ரைஸ் வச்சுருப்பாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும்.
நம்ம எப்படி வாங்குறதெல்லாம்? ஓகேங்க.
ஆனால் நம்ம கிட்ட வாங்குறீங்க அப்படின்னா அதே டிசைன்ஸில் கிடைக்கும் உங்களுக்கு, அதே மாதிரி ப்ரைஸும் உங்களுக்கு வந்து கம்மியாகவும் கிடைக்கும். அவங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணி ஃப்ளிப்கார்ட், அமேசான் இந்த மாதிரி இதுலலாம் வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி அவங்க விற்றுட்ருப்பாங்க. நம்ம வந்து அப்படி கிடையவே கிடையாது. வாட்ஸ்அப்பில் சொல்கிறோம், ஃபேஸ்புக்கில் சொல்கிறோம், ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி அதில் அந்த மாதிரி சொல்கிறோம். இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அவங்க வாங்கிக்குவாங்க. ஸோ பிஸ்னஸ் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ப்ரைஸ்லாம். ஆமாம், எல்லாமே நான் வந்து யூடியூப் கீழே நம்ம சேனல் கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். எந்த இதுனாலும் நீங்கள் தேடிக்கலாம்.
சார் உங்ககிட்ட பேசுனது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி பிஸ்னஸ் பற்றி நீங்கள் நிறையா சொன்னீங்க.
ஆமாம், கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஆமாம்.
எப்படி ட்ராவல் பண்ணி வரணும், கொரியர் பற்றி எப்படி அதெல்லாமே சொன்னீங்க.
ம்.
அதே மாதிரி வந்து ரீட்டைல் ஷாப்பில் எவ்வளோ விற்கிறாங்க, நம்மக்கிட்ட வாங்கிட்டு போய் எவ்வளோ ப்ரைஸ்க்கு விற்கலாம் அப்படின்றதெல்லாம் சொன்னீங்க.
ஆமாம்.
ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு மெசேஜாக இருந்துச்சு. ஸோ சின்ன சிறு தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா சார்?
அதாவது பார்த்தீங்கன்னா பேமெண்ட் வைஸ் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன மாதிரி வேணும் அப்படின்றத நீங்கள் Select பண்ணிக்கலாம்.
பேமெண்ட்லாம் எப்படி சார் பண்ணணும்? Okay sir.
அப்புறம் உங்களுக்கு வெரைட்டிஸ்லாம் எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணதுக்கப்புறமா அதுக்கப்புறம் நம்ம வந்து எவ்வளோ ஆயிருக்கு பட்ஜெட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
Okay sir. ஓகேங்க சார்.
அப்புறம் நீங்கள் பேமெண்ட் பண்ணுங்க அப்படின்னா போதும்.
ஓகே சார்.
இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெகுலர் ப்ராசஸ் தான்.
ஓகேங்க சார்.
எப்படி யூஸ்ஃபுல்லாக எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான்.
ஓகேங்க சார்.
ஸோ எந்த ஒரு பயமும் உங்களுக்கு தேவையில்லை பேமெண்ட் பண்ணது
சார் பேமெண்ட் வந்து எப்படி நம்ம கொடுக்கலாம் சார்?
இல்லை. அஜ்மீரா ஃபேஷன் அக்கௌண்ட்லேயே நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணலாம், செக்கில் கொடுக்கலாம்.
எந்த அக்கௌண்ட்டில்? ஓகேங்க சார். Okay.
நீங்கள் வந்து அந்த மாதிரி கொடுத்ததுக்கப்புறம் 100% கேரண்டியோடு உங்களுக்கு இருக்கும்.
Ah
உங்கள் கையில் வந்து பொருள் கிடைச்சதுக்கு அப்புறமா அப்படி ஒரு வேளை இல்லை ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா உடனே காசை நாங்கள் ரீஃபண்டும் பண்ணிவிடுவோம். so எந்த ஒரு பயம் வேணாம்.
super sir. Okay okay சார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சேஃபாக பொருளும் வந்துடும் இல்லைங்களா?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
Okay okay sir, thank you so much.
ஆமாம்.
உங்ககிட்ட வந்து பேசினதில் பிஸ்னஸ் பண்ணணும் எப்படின்றத நிறைய விஷயம் சொல்லி கொடுத்தீங்க. அதே மாதிரி பேமெண்ட் விஷயம், அதே பார்த்திங்கன்னா கொரியர் எப்படி வரணும், டிரான்ஸ்போர்ட்டு, இன்சூரன்ஸ் எல்லாமே சொன்னீங்க.
Thank you.
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த வீடியோ. பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Okay, கண்டிப்பாக.
Thank you so much sir. திருப்பி இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.
Thank you, thank you.
பாய்.